அன்பானவர்களுக்கு வணக்கங்கள். கந்த சஷ்டியில் விரதம் இருப்போருக்கு சிறப்பான பிரார்த்தனைகள். இந்த கந்தசஷ்டி நேரத்தில் வயலூர் முருகன் ஆட்கொண்ட பின் அந்த முருகப்பெருமான் நினைவுடனேயே அவன் அடி சேரும் வரை வாழ்ந்த வணக்கத்திற்குரிய வாரியார் சுவாமிகள் அருளிய அறுபடை வீட்டு வார பதிகத்தை உங்களுடன் பகிர்வதில் ஒரு மனநிறைவு. எளிய தமிழ்ச் சொற்களினால் ஆன இந்த பதிகங்கள் ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி வரை முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளை குறித்து பாடப்பட்டிருக்கின்றன. ஏழாவது நாளான சனிக்கிழமைக்கு தன்னை ஆட்கொண்ட வயலூர்பதி அண்ணலை வாழ்த்தி பாடுகிறார் சுவாமிகள். முருகன் அடியவர்கள் அனைவரும் இவற்றை பாராயணம் செய்து பயன்பெற அந்த திருமுருகன் அருளட்டும். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. ஞாயிற்றுக்கிழமை திருப்பரங்குன்றம். தாயினும் இனிமையாக தன்னருள் புரிவாய் போற்றி. சேயன வாழ்வாய் ஞான திருமுருகேசா போற்றி. மீயுயள் பரங்குன்றத்தில் மேவிய வேலா போற்றி. ஞாயிறு வாரம் வந்து நலமெலாம் அருள்வாய் போற்றி. திங்கட்கிழமை திருச்செந்தூர். துங்கத் தமிழால் உனை துதித்துத் தொழுவோர்க்கருள் வேலவ போற்றி. சிங்கமுகனை வதைத்த அருட்செல்வ திருநாயக போற்றி. சங்கப்புலவர் தமக்கெல்லாம் தலைவர் சிவதேசிக போற்றி. திங்கட்கிழமை வந்தருள்வாய் செந்தில்பதி நின் பதம் போற்றி. செவ்வாய்க்கிழமை பழனி. செவ்வான் அனைய திருமேனி சேயே நாயேன் துயர் தீராய் எவ்வானவரும் ஏத்துகின்ற இறைவா இளம்பூரண போற்றி. தெய்வா வாதனையில்லாத பரசிவயோகியர் தேசிக போற்றி. செவ்வாய்க்கிழமை வந்தருள்வாய் செல்வ பழனி குஹ போற்றி. புதன்கிழமை சுவாமிமலை. மதவாரண மாமுகத் தேரின்பின் வந்த கந்தா சிவயோகப்பத வாழ்வருள்வாய். பன்னிருகை பரனே அரணார் பாலகனே உதவாக்கரையாம் அடியேற்கும் உண்மை பொருளை உணர்த்திடவே புதவாரமதில் வந்தருள்வாய் பொருவில் திருவேரக போற்றி. வியாழக்கிழமை திருத்தணி. மயானம் உறையும் இறையான மகேசன் பெற்ற குகேசனென தியானப் பொருளாம் திருமுருகா தேவே மாவேதிய போற்றி. தயாளசீலா தணிகை முதல் தவர்வாழ் குன்றுதொறும் வாழ்வாய் வியாழக்கிழமை வந்தருள்வாய் வேலா கோலாகல போற்றி. வெள்ளிக்கிழமை பழமுதிர்ச்சோலை. அள்ளி வழங்கும் அறுமுகத்தரசே விரைசேர் கடம்பணிந்த வள்ளி கணவா வடிவேலா வரத சரதப் பெருவாழ்வே வெள்ளிமலை நேர் வியஞ்ஞானமேவு பழமார் சோலையனே வெள்ளிக்கிழமை வந்தருள்வாய் வேதநாத பதம் போற்றி.
சனிக்கிழமை குமாரவயலூர். கனிவாய் வள்ளி தெய்வானை கணவா உணர்வாய் கதிர்வேலா முனிவாயெனில் யான் எங்கடைவேன் முத்தா அருணைமுனிக்கரசே இனி வாதனையால் அடிநாயேன் என்றும் குன்றாவண்ணம் வாழ சனிவாரமதில் வந்தருள்வாய் தயவார் வயலூர் பதி போற்றி. கேட்டிங்களா? பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் இந்த வரிகளை பாராயணம் பண்ணுங்க. நாலு நாலு வரி தான், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றையும் பாராயணம் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்துக்கிட்டேயும் இதை ஷேர் பண்ணுங்க. எல்லார் வாழ்விலையும் அமைதி நிலவணும் இல்லைங்களா? உலகத்தில் இன்னைக்கு காலகட்டத்தில் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்குது, எங்கேயுமே ஒரு நிம்மதி இல்லை. எல்லாரும் எதை நோக்கி ஓடுறாங்கன்னே தெரியல. சு சஷ்டி விழா என்பது அல்லவை நீக்கி நல்லவை நடத்துவதற்குரிய ஒரு விழா தான். அவன் சூரபத்மனுடைய அகங்காரத்தையும் ஆணவத்தையும் திமிரையும் அடக்கி அவனை வேலுமயிலாக ஆக்கி கொண்டவன் அந்த எம்பெருமான். அவன் அருளாலே உலகத்தில் அண்ட சராசரங்களில் எல்லா ஜீவராசிகளும் நல்லபடியாக வாழ அந்த திருமுருகனை வேண்டுவோம். ஓம் சரவணபவ.